இறைவனின் அன்பை நாம் பெறுவதற்கோ அல்லது இறைவன் மீது நாம் அன்பு செலுத்துவதற்கோ மிகவும் தேவையானது எது எனும் தலைப்பில் ஒரு பட்டிமன்றம். நடுவராக நான் சிலவற்றை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. இறைவன் மீது நாம் அன்பு செலுத்தி அவனுடைய அன்பை பெறுவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. பொதுவாக நான்கு வழிகள் என்பார்கள். அது வாசல் அல்ல, நான்கு வகையான மார்க்கங்கள். ஆனால் இங்கே நம்ம ரெண்டு வழிகள் சொல்றாங்க. ஒன்று, வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லே நல்லன், நாள் ஆறினில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லன் சொல்லுகிற அந்த உச்சபட்சமான காதல் அன்பு இறைவன் மீது, அதன் வழியாக போகலாமா? அல்லது இறைவனுடைய அடியவர்களுக்கு, இறைவனால் அந்த படைக்கப்பட்டிருக்கிற கஷ்டப்படுகிற மக்களுக்கு வடமாட கோயில் பகவற்கொன்றையில் நடமாடும் கோயில் நம்பர்க்கதாக, நடமாடும் கோயில் நம்பர்கொன்றையில் வடமாடும் கோயில் பகவர்க்கதாகுமே என்று சொன்ன சித்தர்களின் வழியில் இறைவனை அடையலாமா என்றால் இரண்டு வழியிலாகவும் இறைவனை அடையலாம். இதில் எது பெரிய வழி என்பதை நாம் பட்டிமன்றத்தின் நிறைவில் காண்போம்.